E T Tamil அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q and A sections, கொஸ்டின்ஸ்கில் போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து Thenmozhi Manikandan two six two seven, bank interest is now eight percent for senior citizen, deposit money in the parent and start S I P in another name அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது கேள்வியா இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்குற சஜஷனான்னு தெரியல, ஆனால் இது ஒரு அருமையான சஜஷன். நான் ஜென்ரலாக என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கிளப்பிங் ஆஃப் இன்கம்னு சொல்லி இன்கம் டேக்ஸில் வந்து ஒரு ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. கிளப்பிங் ஆஃப் இன்கம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த டேக்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்காகவே நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்து ஒரு நோட் வரும், அதாவது நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வரும். ஜென்ரலாக வந்து ஒரு ஸ்மால் லெவலில் வந்து நீங்கள் உங்களோட இன்கம் வந்து ஒரு டென் லேக்ஸ்குள்ளே தான் இருக்குது, ஃபிஃப்டீன் லேக்ஸ்குள்ளே தான் இருக்குது, அண்ட் இதை வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இப்போதைக்கு இந்த மாதிரி வந்துலாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கீங்க, அப்போ இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் இருந்தது, டிரான்சாக்ஷன்ஸ்லாம் இந்த மாதிரி இருந்ததுன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் லீகலாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, லீகலாக எத்திக்கலாக அவாய்ட் பண்ணணும்னா ஒரு சின்ன வழி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர்னு சொல்லுவேன். அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பரில் ஒரு கிஃப்ட் டீட் மாதிரி ஒன்று போட்டு நீங்கள் வேணுட்டே வந்து உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ, நீங்கள் ஒரே சிங்கிள் டாட்டர் இல்லைன்னா சிங்கிள் சன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் ஒரு கிஃப்ட் டீட் மாதிரி போட்டு நான் வந்து ஒரு டூ லேக்ஸோ த்ரீ லேக்ஸோ வந்து இந்த வருஷம் வந்து out of my love and affection நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பணத்தை நீங்களே என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அதுலேருந்து வர பணத்தை எடுத்து நீங்கள் எஸ்ஐபி மாதிரி போடலாம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம் இந்த எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வச்சுக்கலாமே, அந்த eight point two percent quarterly interest வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்ஸில் வருதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதுக்கு நீங்கள் எந்த விதமான அது வந்து அவங்களோட இன்கமில் டேக்ஸில் ஆட் ஆகும். பட் ஆனால் அவங்களோட டேக்ஸ் ப்ராக்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லை, மற்ற அதர் இன்கமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ அதை விட இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஸ்ட்ராட்டஜி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க இந்த அரசாங்கம் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, டெட் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணாலே வந்து உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் கிடச்சிரும். அதுவும் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு ஆக்சென்ச்சரில் ஒர்க் பண்ணுறேன், இல்லைனா நான் ஒரு ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணுறேன், என்னுடைய சம்பளம் வந்து மாதம் பன்னெண்டு சாரி மாதம் ஒரு லட்சம், ஒரு வருடத்திற்கு பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கொண்டு போய் உங்கள் எமர்ஜென்சி ஃபண்டை போடுறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, லாங் டேர்ம் கில்ட் செக்யூரிட்டிஸ்னு சொல்லுவேன். லாங் டேர்ம் கில்ட் செக்யூரிட்டிஸ் அதை வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஃபார்ம்லையோ இல்லை டிமேட் ஃபார்ம்லையோ நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, டூ இயர்ஸ் கழித்து நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் சாதாரணமாக நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு அதை ஆட் பண்ணிங்கன்னா அது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸில் போய் நீங்கள் டுவெல் லேக்ஸில் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அது தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் போயிடும். ஸோ நீங்கள் ஒரு லட்ச ரூபா நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பத்து லட்சத்துக்கு ஒரு லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை பதினஞ்சு லட்சத்துக்கு ஒரு லட்சம் வருதுன்னா அந்த ஒரு லட்சத்துக்கு நீங்கள் வந்து முப்பதாயிரம் ரூபா டேக்ஸ் கட்டணும். இதே வந்து இதே பதினஞ்சு லட்சத்தை நீங்கள் ஒரு லாங் டேர்ம் டெட் ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வெறும் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் மட்டும் கட்டினா போதும். ஆனால் டூ இயர் ஹோல்டிங் பீரியட் ரொம்ப ரொம்ப அவசியம். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து அப்பா வழியாக போடுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்பா அம்மா வழியாக போட்டு எஸ்ஐபி போடுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஒரு சமயம் நீங்களே எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கனாக்க ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு பதிலாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணலாம். ஜென்ரலாக இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகும் போது, அதாவது இப்போ நம்ம பேசுகிறது வந்து ஆக்சுவலாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இன்னொரு அடுத்த ஆறு மாதத்துலேயோ அடுத்த ஒம்பது மாதத்துலேயோ கண்டிப்பாக இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்ஃப்ளேஷன் is coming under கண்ட்ரோல்னு சொல்கிறாங்க. இன்ஃப்ளேஷன் கம்மியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும். இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் போது இந்த பாண்டினுடைய விலையெல்லாம் ஏறும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பர்சன்ட் கூட நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டெட் ஸ்கீமில் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நன்றி, வணக்கம். Murugeswaran nine five nine eight கேட்டிருக்காரு. Because of recent accident S I P can't continue. லம்சம்மில் போட்டால் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், அதை வைத்து சிப் தொடர்ந்து கொள்ளலாமா? Interest how much can get, please need reply அப்படின்னு போட்டிருக்காரு. முருகேஸ்வரன், மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது கிடையவே கிடையாது. ஒன்று கேபிட்டல் அப்ரிசியேஷன் வரும். அந்த கேபிட்டல் அப்ரிசியேஷன்லேருந்து நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து பாயிண்ட் நம்பர் ஒன். அதை சிஸ்டமேட்டிக் விட்ராயல் போட்டு கூட உங்களால் எடுத்துக்க முடியும். அது வந்து ஒன். இல்லை நீங்கள் வந்து ஐடிசிடபிள்யூன்னு ஒன்று வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது இன்கம் கம் கேபிட்டல் விட்ராயல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை போட்டிங்கனாக்கா ஒரு டிவிடன் மாதிரி கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதில் உங்களுக்கு வரும். ஆனால் டிவிடெண்டை வந்து நீங்கள் ஃபண்ட் மேனேஜர்கிட்ட போய் எனக்கு இன்றைக்கி டிவிடன் கொடுங்க, நாளைக்கு டிவிடன் கொடுங்க, மாதம் மாதம் எனக்கு டிவிடன் கொடுங்கன்னு உங்களால் கேட்கவே முடியாது. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வரவே வராது. ஒன்று நீங்களாக விட்ரா பண்ணணும், அப்படி இல்லைன்னா அவங்களா டிவிடெண்டாக கொடுத்தா மட்டும்தான் வரும். ஸோ அதனால் வந்து ஒரு சமயம் உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எஸ்ஐபிஸை நீங்கள் வந்து பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் இப்போ வந்து நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து ஒரு இருபத்தாறாயிரத்தில் இருக்குது, உங்களுக்கும் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஒரு சமயம் உங்களுக்கு சேலரி வரல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் பாஸ் இல்லைன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பாஸ் கூட பண்ணிக்கலாம். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஜென்ரலாக வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அதுவும் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ண வேணாம்னு சொல்லி சொல்லுவேன். அதுக்கு பதிலாக நீங்கள் ஹோம் லோன் வாங்கி அதில் ஒரு லிவரேஜ் பண்ணி ஹோம் லோன், ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு ஒரு எட்டு பர்சன்ட் கிடைக்கிது, ஒம்பது பர்சன்ட் கிடைக்கிது. ஏன்னா நீங்கள் ஒரு டிசிஎஸோ இன்ஃபோசிஸோ விப்ரோவோ அந்த மாதிரி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கிது, அதில் வந்து உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்டும் கிடைக்கிது. என்னுடைய போஸ்ட் டேக்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட்டுக்கு எனக்கு கிடைக்கிது, ஆறு பர்சன்ட் கிடைக்கிது. அப்படிங்கும் போது நீங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை எடுத்து வச்சு நீங்கள் அதை வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு லிவரேஜ் மாதிரி பண்ணி உங்களால் மல்டிப்ளை பண்ண முடியும். பட் ஜென்ரலாக வந்து நீங்கள் வந்து ஆக்சிடென்ட்டில் இருக்கீங்க, அதை போய் போட்டு இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது வேண்டாம் தான் சொல்லி சொல்லுவேன்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ETtamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.